அவருடைய சமூகத்தில் பாடி அவர் ஆராதித்து அவரை துதித்து உங்களை அவர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். அதில் ஒன்றுதான், நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். அதில் ஒன்றுதான், நீங்கள் வாரி இறைப்பீர்கள், ஏழைகளுக்கு கொடுப்பீர்கள். உங்கள் நீதி என்றென்றைக்கும் நிற்கும், உங்கள் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். எனக்கு அன்பான அருமையான சபை மக்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதனை பார்த்து கொண்டிருக்கிற பிற சபையை சேர்ந்தவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். இந்த நல்ல நேரத்தில் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் வந்தீங்க. இந்த புது வருஷத்தில், இந்த புது நாளில், இந்த நன்னாளில் புதிய துவக்கத்தை அப்பா உங்களை துவங்க செய்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் பாடி அவர் ஆராதித்து அவரை துதித்து உங்களை அவர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். அதில் ஒன்றுதான், நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். அதில் ஒன்றுதான், நீங்கள் வாரி இறைப்பீர்கள், ஏழைகளுக்கு கொடுப்பீர்கள். உங்கள் நீதி என்றென்றைக்கும் நிற்கும், உங்கள் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். அதில் ஒன்றுதான், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமேன், ஆமேன். கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். ஆமேன். இனி நீங்கள் துக்கப்படுவது இல்லை. ஆமேன். Okay, God bless you. அப்படியே கர்த்தர் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒருமனப்படுவோம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் நல்ல நேரத்துக்காய் நன்றி அப்பா. உங்கள் சமூகத்தில் உமது பிள்ளைகள் எல்லோரையும் கொண்டு வந்து சேர்த்த கிருபைக்காக நன்றி. ஒரு சிறு கூட்டமாய் சேர்ந்து ஆராதிக்க தேவன் கிருபை செய்திருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் பொழுது இது பெருங்கூட்டமாக இருக்கும். ஆமேன். Thank you daddy. நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். அப்பாவுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீங்கள் செய்த அத்தனை நன்மைகளையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் டாடி. Thank you daddy. உங்கள் அன்புக்கும் உங்கள் பாசத்துக்கும் உங்கள் ஈவுக்கும் இரக்கத்திற்கும் நன்றி செலுத்துகிறோம் அப்பாவுடைய செல்ல கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம் டாடி, அர்ப்பணிக்கிறோம். அப்படியே நான் சபை மக்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். எல்லா வியாதிகளையும் நீங்கி போயிடட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வியாதி இல்லாத நோய் இல்லாத உங்கள் ராஜ்யத்தின் வாழ்க்கையை நாங்கள் வாழணும். வறுமை இல்லாத தரித்திரம் இல்லாத வாழ்க்கை வாழணும். வறுமை தரித்திரம் எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக என்று நான் கட்டளை இடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்கள் சரீரத்தில் உங்கள் குடும்பத்தில் வியாதி, வறுமை, ஏழ்மை, பாவ கிரியைகள், பாவ காரியங்கள், பாவத்துக்கான எண்ணங்கள் கூண்டோடு பிடுங்கி எறியப்படுவதாக என்று நான் கட்டளையிடுகிறேன். கர்த்தருடைய ஊழியக்காரனாய் தேவனுடைய பிள்ளையாய், ஆமேன். ஆமா, நான் இந்த ஆசீர்வாதத்தை உங்க மேல பேசுறேன். தகப்பன் தன் பிள்ளை எப்படிலாம் ஆசீர்வதிச்சாங்களோ அப்படித்தான் நடந்துச்சு. ஆபிரகாம் அவன் மகனை எப்படி ஆசீர்வதித்தானோ, ஈசாக்கு அவன் பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதித்தானோ, யாக்கோபு அவன் பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதித்தானோ, யாக்கோபு அவன் பேர பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதித்தானோ அதுதான் அவர்களுக்கு நடந்தது. கையை தட்டு. அப்படியே நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். சபையில் இருக்கிற எல்லாரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி உங்களை விட்டு நீங்கி போகட்டும். உங்கள் சரீரம் பரிபூரண சுகத்தினால் நிரப்பப்படுவதாக. ஆமேன். உங்கள் பொருளாதார குறைவுகள் நீங்கி போகட்டும். உங்கள் தரித்திரம், வறுமை, ஏழ்மை நீங்கி போகட்டும். தாழ்மை வரட்டும். ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுகிற ஆவியில் எளிமை உள்ள நபராக நீங்கள் இருப்பீர்களாக. அவன் ஏழையா இருக்கிற நீங்கள் பணக்காரர்களை மாறுவீர்களாக. ஆமேன். தரித்திரராக இருக்கிற நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாறுவீர்களாக என்று சொல்லி நான் ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். ஆமேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகள் நீங்கி போகட்டும். கணவனிடையே மனைவிடையே மனஸ்தாபங்கள், கசப்புகள், ஆமேன், ஆமேன். பிள்ளைகள், பெற்றோர்கள், சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கிற பிரிவினைகள் நீங்கி போவதாக, ஒற்றுமையும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பத்தில் பேசுகிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே பேசுகிறேன். ஆவிக்குரிய கனிகளால் வரங்களாலும் நீங்கள் நிரப்பப்படுவீர்களாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். Thank you daddy. Pavul சொல்றார், என்னிடத்தில் இருக்கிற வரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்ன மாதிரி, ஆமீன், என்னிடத்தில் இருக்கிற வரங்கள் அப்படியே உங்களுக்குள்ள அதிகம் அதிகமாக செயல்படுவதாக. ஆமீன். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஆசீர்வாதமாய் ஐஸ்வர்யவான்களாக இருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களையும் ஆசீர்வாதமாக ஐஸ்வர்யவான்களாக மாற்றுகிறவர்களாய் கொடுப்பீர்கள். அதனால தான் சொன்னேன், நீங்கள் ஆசீர்வாதமாகவே இருப்பீர்கள். கையை தட்டி கையை தட்டி அப்படியே நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். தகப்பனே, உங்கள் நாமத்தினாலே நான் இந்த ஆசீர்வாதத்தை சொல்லியிருக்கிறேன். இதையே நான் விரும்புகிறேன். இவர்கள் வாழ்க்கையில் இப்படி நடக்க வேண்டும் என்பதை விரும்புகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் கட்டாயம் அப்படி செய்வீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகையால் அறிக்கை செய்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தகப்பனே, அப்படியே எல்லாருடைய சிரசன் மேலும் உங்கள் ஆசீர்வாதம் தங்கியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அப்படி எங்கள் வீடுகளில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கட்டும். ரட்சிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் உங்களை மகிமைப்படுத்தட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறக்க நன்றி. உலகத்தை ஜெயிப்போம் ஆண்டவரே. உங்கள் வார்த்தை அப்படியே எங்கள் வாழ்க்கையில நிறைவேறுகிறதுக்காக நன்றி. அப்பாவுடைய செல்லக்கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் டாடி. சகல துதியான மகிமை எல்லாம் அப்போ ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம் சத்தமா. ஆமேன், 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 ஆமேன். God bless you. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.